दिवानी बोल
ஹலோ மக்களே, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான். அந்த காலத்தில் மந்தார இலையில வந்து நம்ம சாப்பிட்ற பொங்கல், வடகறி, பூரி, கிழங்கு, இட்லி வச்சு கொடுப்பாங்க.
नहीं नहीं, वो आगो आदमी वैसे ये करते थे।
இது பாருங்க, இந்த ஸ்டீல் கவரில் வச்சு கொடுக்குறான். ஆ இந்த ஸ்டீல் கவருக்கு எப்படி இந்த சுகாதாரத்துறை வந்து இதெல்லாம் அலோடு பண்ணுது? ஆ, ஒரு கவர் கொடுத்தா இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, எல்லாமே நடவடிக்கைங்க. இதில் என்ன இருக்குது தெரியலையா? இது பாருங்க, நான் ஒரு இடத்துல கடையில் குஷ்கா வாங்கினேன். இந்த ஸ்டீல் பேப்பரில் கட்டி கொடுத்தான். வீட்டில் வந்து திறக்கிறேன், இந்த ஸ்டீலே காணோம். இது பாருங்க, மொத்தமாக கையில் ஒட்டிக்குது. ஆ, இது வந்து சின்ன பசங்க பெரியவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க.
मस्जिद की गली में बेचता पड़ो आदमी।
இதெல்லாம் வயிறு உபாதைங்க ஏங்க வராது?
नहीं नहीं नहीं, वो मस्जिद की गली में आवा பள்ளி வாசல்ல விற்கிறா இருக்க வண்டியில வச்சு விற்கிறா இருக்கிற போதாலும்
இதெல்லாம் நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா சுகாதாரத்துறைக்கு? நீங்கள் என்ன இது பார்க்குறீங்க? ஆ, இந்த மாதிரி இந்த ஸ்டீல் பேப்பரை முதல்ல தடை பண்ணணுங்க. ஆ, ஹெல்த் மினிஸ்டருக்கு இந்த கவனத்துக்கு கொண்டு போங்க. இந்த மாதிரி தயவு செய்து இந்த பிளாஸ்டிக் கவரில் கொடுத்தானா மக்களே நீங்கள் தயவு செய்து வாங்காதீங்க.
சீல் சீல் பண்ணு.
மந்தார இலையில கட்டி கொடுக்க சொல்லுங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த பாலித்தீனை யூஸ் பண்ணக்கூடாது. இது பாருங்க, உள்ளே இருக்கிற பிரிஞ்சு வெளியே தெரியுது. அது வைக்கும்போது பேப்பர் இந்த மாதிரி ஸ்டீல் மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரத்தில் சூட்டில் பாருங்க, பின்னால் இருக்கிற பிரிஞ்சு இங்கே தெரியுது, புரியுதுங்களா? தெளி தெளிவாக காட்டுறேன். இதெல்லாம் இப்போ இதெல்லாம் நம்ம வயிற்றுல போச்சுன்னா என்னங்க ஆகுறது? இது வந்து எல்லா குரூப்புக்கும் இந்த வீடியோவை பரப்புங்க.
உண்டு பார்த்தா மூச்சு போவோம்.
அப்படியே பாருங்க, தெரியுதுங்களா? இந்த ஸ்டீல் பல பழகுது. இந்த பாருங்க, இதில் இருக்கிற சில்வர் எல்லாமே வந்து போச்சு வெளியே. இப்போ நான் இவ்வளோ நேரம் சாப்பிட்ருக்கேன், இது என் வயிற்றுலும் போயிருக்குது, புரியுதுங்களா? இது கொஞ்சம் கவனமாக பாருங்க. இது எப்படி அனுமதி கொடுக்குறானுங்க?
அவனுக்கு கண்ணு தெரியாது.
இது முதல் வர வரைக்கும் எடுத்துகிட்டு போங்க. எல்லாருமே இது சாப்பிட்ற குழந்தைங்கள்லாம் இதனால வயிற்று உபாதைகள், பல தடுக்க முடியாத நோய்கள்லாம் வருது. பார்த்தீங்களா? இதுல இருந்த சில்வர் எங்கேயா போச்சு? இதெல்லாம் வந்து சுகாதாரத்துறை கண்ணு தெரியாதா? இதெல்லாம் நீங்கள் வந்து ஆர்சி இது பண்ண மாட்டீங்களா? ஆய்வு பண்ண மாட்டீங்களா? இது எப்படி வெளியிடுறீங்க சாப்பாடுக்குன்னு? மரியாதையாக மந்தார இலை வச்சு கொடுத்தா கடையில் வாங்குங்க. இதெல்லாம் வந்து எல்லா குரூப்புக்கும் பரப்புங்க. பாருங்க, இப்போ எல்லாரும் நான் சாப்பிட்ருக்கேன், இது என் வயிற்றுல போயிருக்குது, புரியுதுங்களா? இந்த கடைக்காரங்களும் இனிமேல் வந்து வாங்கக்கூடாது.
பேப்பர் வாங்கக்கூடாது, வாங்கினா சீல் போடணும். கடையில சீல் போடணும்.
மந்தார இலையில வச்சு சாப்பாடு பார்சல் பண்ணணும், புரியுதுங்களா?
கடைக்காரங்க கூட சீல் போடணும் முதல்ல.
இது மாதிரி கொடுக்க தயவு செய்து இது எல்லா குரூப்புங்க பரப்புங்க.
கடைக்காரங்க கண்ணு தெரியாதா?
உங்கள் குழந்தைங்களை வாங்கி கொடுத்து நோயாளி ஆக்காதீங்க. நன்றி.